அனைவருக்கும் வணக்கம். சென்னை துறைமுகத்தில் பணிபுரியும் மகளிர் ஒரு பெரும் பகுதியை இன்று பார்ப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மகளிர் தின நிகழ்ச்சியை சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் நடத்துவதற்கு என் சார்பாகவும் மகளிர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒட்டுமொத்த சமுதாயத்தின் வடிவமைப்பாளராக பெண் விளங்குகிறாள். எப்படி என்றால், இன்று ஆரம்ப பள்ளி வரை கல்வியை பயிற்றுவிப்பவர்களாக இருப்பது அனைத்தும் பெண்கள் மட்டுமே. இந்த விழாவிற்கு தலைமையேற்க வந்திருக்கும் போக்குவரத்து துறை மேலாளர் திரு கிருபானந்த சுவாமி அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் மற்றும் அதன் உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மிக முக்கியமாக மகளிர் தினம் முன்னிட்டு சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் நடத்திய போட்டிகளில் பங்கு பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மகளிர் தின விழாவில் என்னை சிறப்பு அழைப்பாளராக அழைத்ததற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்கள் போற்றப்பட வேண்டியவர்கள். பெண்கள் இந்நாட்டின் கண்கள். இந்த உடலுக்கு கண்கள் போலத்தான் இந்த உலகத்தில் பெண்கள். அதற்கு பெண்களாகிய நாம் நம்மை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். That is complete ஹெல்த்துங்கிறது it includes physical and mental health. So எல்லா பெண்களும் தன்னுடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். மனதும் உடலும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. மனம் சோர்ந்திருந்தால் உடலும் சோறும். ஸோ நமது மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பது வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளால் முழுமையான ஹெல்த் அதை we can enjoy. இன்றைய சமுதாய சீர்கேடுகளை களைய வேண்டுமெனில் பெண்களை மதிக்கின்றவர்களாக நமது ஆண் பிள்ளைகளை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும். பெண்களை தலையாய் கொண்டது நம் பண்பாடும் வழிபாடும். நம் பண்பாட்டில் பெண்கள் போற்றுதலுக்கு உரியவர்களாக பார்க்கப்படுகின்றார்கள். பெண்களின் வளர்ச்சியும் பாதுகாப்பும் இல்லாமல் ஒரு நாடு வளர்ச்சி அடையாது. நம்மை பொறுத்தவரை நாம் இந்த தமிழ்நாட்டில் இருப்பதற்கும் இந்திய நாட்டில் இருப்பதற்கும் மிகவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும், மிகவும் பெருமைப்பட வேண்டும். மாலதி மேடம் சொன்னிய மாதிரி நாம் ஒரு என்ன சொன்னாங்க ஆக்சுவலி, அந்த பொற்காலத்தை போட்டு நடை போடக்கூடிய நிலைமைதான் நாம் இருக்கிறோம். மற்ற நாடுகளை ஒப்பிடும் பொழுது பெண்கள் சிறப்பான இடத்தில் தான் நாம் இருக்கிறோம். பெண்கள் உயிரையே இழக்கிறார்கள். பெண் உயிரையே பணம் வைத்து கடும் வலியை தாங்கி ஒரு உயிரை பிரசவிக்கிறாள். இது கவிதை நடைக்கு அழகாக இருக்கலாம். இப்பொழுது எங்கள் துறை மற்றும் மகளிரின் பெருமையும் பேச நாங்கள் விளைகிறோம். நான் பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன், மருத்துவத்துறையானது இப்பொழுது பெண்கள் வசமே உள்ளது. More than 90% it is only control by doctors, lady doctors. And தமிழ்நாட்டை பொறுத்தவரை infant mortality rate, that is infant பச்சிளம் குழந்தைகளின் இறப்பு விகிதம் 1000 live births, 1000, that is 13 per thousand live births, that is infant mortality rate. It's very less when compared to the national level. So நம்ம தமிழ்நாட்டில் நமது மருத்துவர்கள் உங்களை போல் பெண்கள் மிகுந்த மன உடைய வலிமை உடையவர்கள். And they are physically also, அவங்களும் உங்களை மாதிரி மருத்துவர்களும் பெண்கள் தான், அவங்களுக்கும் உங்களை மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். But they are dealing with two lives in delivery. But still doctors, they won't bother much about the private life and all. They will help you. So you are relaxed, you are in safe hands. Our maternal mortality rate, it is 54 per 1 lakh live births. It's very less when compared to national level. So Tamil Nadu is very well developed and ladies are in very good position. நாங்களோ மருத்துவர்களோ அல்லது இங்கிருக்கும் அனைத்து பெண்களோ நான் நம்புகிறேன், நாம் எல்லாம் ஒரு முன்னேறிய நிலையில் தான் இருக்கிறோம். நாம் இனி அடிமைத்தனத்திலோ நாம் முன்னேற வேண்டிய நிலையிலோ இல்லை. ஏற்கனவே நாம் முன்னேறி தான் இருக்கிறோம். நாம் முன்னேறிவிட்டோம். ஆனாலும் நம்மளுடைய உதவி தேவைப்படுகிற பல பெண்கள் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். இனி முன்னேறியவர்களான நாம் நம்மளுடைய அதை நம்ம செய்ய வேண்டும். அவர்கள் நம்ம கூட வேலையை பார்க்கிற பெண்களாக இருக்கலாம், சமுதாயத்தில் தெரிந்தவர்களாக இருக்கலாம், சந்திப்பவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கிறோம். அதை நாம் செய்ய வேண்டும். அண்ட் முற்காலத்தில் தமிழ் மக்கள் தம் வாழ்வில் மகளிருக்கு தனியிடம் அளித்துள்ளனர் என்று சங்க நூல்களிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. ஔவையார், காக்கைப்பாடினியார் என்ற பெண்பார் புலவர்கள் பெருமை பெற்ற வாழ்ந்த வரலாறு உண்டு. சங்ககால மகளிர் வாழ்க்கையை நினைத்தால் பொற்காலமோ என்று வியக்க வைக்கின்றது. இது சங்ககால பெருமை. நான் நமது கால பெருமையை சொல்கிறேன். சர்க்கரை வியாதியில் ஒரே குரூப்பை சேர்ந்த மெடிசின்ஸ் அந்த டைப் 2 அப்படிங்கிற இன்சுலின் நான் டிபெண்டன்ட் டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு that is a group of medicine which have similar action. That group of drugs, 10 drugs, 12 drugs have the same action. அதில் வந்து அந்த குரூப்பில் எந்த ஒரு ட்ரக் பெஸ்ட்டாக ஆக்ட் பண்ணும், அது எப்படி நல்லா சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும் வித் லெஸ் சைடு எஃபெக்ட்ஸ்னு ரெண்டு லேடிஸ் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேவா? ஆன் வீபர் அண்ட் நான்சி, இரண்டு பெண்களும் கைதட்டலாம். நம்ம தான் அந்த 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 குரூப் ஆஃப் ட்ரக்ஸ்லேயே this is the best drug sitagliptin அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது நம்ம பெண் மருத்துவர்கள் தான். ஓகே, அது சங்ககால பெருமையும் இருக்கட்டும், போற்றப்பட வேண்டியது, நமது காலத்திலும் பெருமையுடன் இருக்க வேண்டும்.
அண்ட் எனக்கு என்னுடைய துறையை சேர்ந்த பெண்களை பற்றி ஓரளவுக்கு தெரியும். எனக்கு உண்மையில் அடுத்த துறைகளில் எப்படி பெண்கள் இருக்கிறார்கள் என்று தெரியாது. அதனால் தெரிந்து கொள்வதற்காக சில விஷயங்களை கேட்க விரும்புகிறேன். உண்மையாகவே எனக்கு தெரியாது. நம்ம எல்லாம் இங்கே ஒர்க்கிங் லேடிஸ், நம்ம எல்லாம் நல்லா ஏர்ன் பண்ணுறோம். யாரெல்லாம் அவங்கவுங்க சேலரி அவங்கவுங்க கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா? Very good, happy. இன்னும் நிறைய கை தூக்கலை. ஆணோ பெண்ணோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. உழைக்கிற சம்பாத்தியத்தை உங்கள் கண்ட்ரோலில் தான் நீங்கள் வச்சுருக்கணும். பெண் விடுதலை அது இதுன்னெலாம் பேசிக்கிட்டு அதெல்லாம் நல்லது தான், you can continue. But basic practical லைஃபுக்கு இதெல்லாம் ரொம்ப எசென்ஷியல். நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லா பெண்களும் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறது நம்மளோட சம்பளம் நம்ம கையில் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அதே போல் உங்கள் பெண் குழந்தைகளுக்கும் நீங்கள் அதை சொல்லித்தரணும். ஏன்னா பெண் குழந்தைகளை கெடுக்கிறதே நம்ம தான். ஒரு குழந்தை ஆசைப்பட்டு ஒரு ஜிம்கி கேட்கும், இல்லை இல்லை உன் கல்யாணத்துக்கு வாங்கி தரேன். Why are you giving so much importance to marriage? அந்த மாதிரி குழந்தைங்களை கெடுக்காதீங்க. உனக்கு சொத்து, நீ சம்பாரி, உன் காது. ஸோ நம்ம பெண் குழந்தைங்களுக்கு முதல்ல படிக்க கற்றுக்கணும், அண்டு வேலை பார்க்க கற்றுக்கணும், ஃபைனான்சியல் இண்டிபெண்டன்ஸ் கற்றுக் கொடுக்கணும். அண்ட் அவங்களுக்கு இப்போயே பேங்க் ஆப்ரேட் பண்ண சொல்லித்தரணும், லாக்கர் ஓப்பன் பண்ண சொல்லித்தரணும், அவங்களோட கண்ட்ரோலை அவங்கள வச்சுக்க சொல்லித்தரணும். ஓகேவா? ஸோ நான் நோட்டீஸ் பண்ணுறது ரொம்ப they are giving undue importance to the marriage. அந்த நேரத்தில் பசங்களை கெடுக்கிறது நம்ம தான். நான் உனக்கு அம்மா எனக்கு கார் வேணும்னா உங்களால் வாங்கி கொடுத்த முடிஞ்சா வாங்கி தர சொல்லுங்கள், இல்லையா உன் பேரில் நீ சம்பாரிச்சு கார் வாங்கிக்கமான்னு சொல்லுங்கள். கல்யாணம் ஆகட்டும் அப்புறம் வாங்கி தரேன். அந்த மாதிரி பசங்களை டிபெண்டாக வளர்க்காதீங்க. ஓகேவா? இது just I want to give a suggestion. And second thing, யாரெல்லாம் இங்கே எல்லாம் கர்மயோகியில் that is prevention of women sexual harassment அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க? யாராவது முடிச்சிருக்கீங்களா? யாரும் முடிக்கல. Very good, very bad. Actually அதை வந்து கட்டாயம் போகணும். அதான் ப்ரிவென்ஷன் ஆஃப் ஹராஸ்மெண்ட் அண்டு அதான் sexual harassment in work place, அது கர்மயோகியில் இருக்குது. எல்லா பெண்களும் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். எவ்வளோ நமக்காக மத்திய அரசாங்கம் எவ்வளோ முக்கியமாக இந்த அவ்வளோ அருமையான ஒரு கோர்ஸை என்ன மாதிரியெல்லாம் நமக்கு கொடுத்துருக்குது, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அண்ட் அதில் ஷீ பாக்ஸ்னால் இருக்குது, அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தயவுசெய்து யார் யார் கர்மயோகியில் அதை முடிக்கலையோ அதெல்லாம் முடிச்சிடுங்க. அண்ட் எங்கள் மருத்துவத்துறை, நம்ம துறைமுக மருத்துவத்துறை பெண்களுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறோம். Like all employees, for women employees and men employees, we are conducting almost master checkup, disease treatment, everything we are doing. நாங்கள் விளம்பரப்படுத்தலை, ஆனால் டே டு டே பேசிஸில் நார்மலாகவே breast cancer screening and cervical cancer screening எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா நமக்கு கொஞ்சம் மேன் பவர் கம்மியாக இருக்குது, ஆனால் நம்ம ரொட்டீனாக செஞ்சிட்ருக்கோம், விளம்பரப்படுத்தாமல் நார்மலாக செஞ்சிட்ருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் செக்கப் பண்ணணும்னா தாராளமாக டாக்டரை பார்த்து பண்ணிக்கலாம். அண்டு பெண் குழந்தைகளுக்கு இப்போ நாங்கள் வேக்சின்ஸ் போடுறதும் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது. அந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் அதுவும் நாங்கள் பண்ண போகிறோம். எனி திங் உங்களுக்கு தேவையானது ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கள். நாங்கள் வந்து எங்கள் medical department we are ready to give it. மெயினாக வந்து உங்களுக்கு என்ன health problems ladies we are எக்ஸ்பெக்டிங்னா that perimenstrual mood swings, depression அதெல்லாம் பார்க்கணும். பட் அது வந்து எதோட லிங்க் ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து micro nutrition deficiency, calcium deficiency, இவங்களுக்கு தான் இந்த பெரிமெனோபாசல் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். ஸோ நீங்கள் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிட்டீங்களா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராது. மெயினாக வந்து 50 அண்ட் அபோவ் இருக்கவங்க கால்சியம், விட்டமின்ஸ் இது மாதிரி சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிட்டு ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. Otherwise breast cancer and cervical கேன்சர்லாம் very rare, அவ்வளோ ஒன்றும் நமக்கு இல்லை. சக்கரை வியாதி இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க. அண்டு லேடிஸ்க்கு இருக்க இன்னொரு ப்ராப்ளம் வந்து அந்த ப்ரீ மெனோபாசல் பீரியடில் ஆஸ்டியோபோரோசிஸ், அதுவும் நம்ம இங்கே ஸ்கேன்ஸ் எல்லாம் பண்ணுறோம். உங்களுக்கு தேவைன்னா வந்து பண்ணிக்கலாம். அண்டு இப்போ டிப்ரெஷன்னா அதுக்கு சைக்காட்ரி டாக்டர் தான் பார்க்கணும்னு ஒன்றும் கிடையாது. உங்கள் பக்கத்தில் இருக்க கொலீக் டிப்ரெஷனாக இருந்தால் நீங்களே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். எங்களுக்கு தேவைன்னா நாங்களுமே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம். வேற ஒன்றும் நம்மளுக்கு லேடிஸ்க்கு அவ்வளோ ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்ஸ் இல்லை. எல்லோரும் we are taking care. அவ்வளோதான் என்னுடைய நன்றி. சாரி, உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.